பட் சாஃப்ட் சர்வீசஸ் செக்டர் வந்த அப்புறம், அதே மாதிரி சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரி வந்த அப்புறம் என்னாச்சு, இந்த இண்டஸ்ட்ரியல் ரிலேஷன் இது ஃபோக்கஸே ஹியூமன் ரிலேஷனாக மாறிடுச்சு. இப்போ இப்போதான் ட்ரூலி ஹெச்ஆர்னு பண்ணிட்டு இருக்காங்க ஃபங்க்ஷன். ஹெச்ஆர்னு என்னன்னா, இப்போ நீங்க சாஃப்ட்வேர் கம்பெனில பார்த்தீங்கன்னா ஒரு ஜிம் இருக்கும் அங்கேயே, ஓகே, திடீர்னு அவுட்டிங் போவாங்க, ஒரு பட்டி ப்ரோக்ராம் அப்படிம்பாங்க, ஈவினிங் ஒரு பார்ட்டி வச்சுப்பாங்க.
ம்.
அதான் இப்போ இந்த ஒர்க் கல்ச்சரை பார்த்தீங்கன்னா இந்த சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரீஸ்ல கம்ப்ளீட்லி மாறுபட்டிருக்கும். மேனுஃபேக்சரிங் செக்டர்ல பார்த்தீங்கன்னா நீங்க மேனுஃபேக்சரிங் செக்டர் இன்னைக்கும் அப்படிதான் இருக்கும். அதாவது மார்னிங் ஒன்பது மணிக்கு போனாங்கன்னா அஞ்சு மணி வரையும் மிஷின் விட்டு வெளில வர முடியாது, அவங்களோட தொழில் அப்படிதான் இருக்கும். இங்க அப்படி இல்லை, இங்க நிறைய ரிலாக்ஸேஷன்ஸ் இருக்கு. அது ஏன் அப்படின்னா இங்கதான் மார்க்கெட் ஃபோர்ஸஸ் வந்தது.
ம்.
மார்க்கெட் ஃபோர்ஸஸ் வந்தது, உங்களுக்கு வந்து டேலண்ட் தேவைப்படுது, எல்லாருமே நல்ல டேலண்ட்ஸ்க்காக தேடி இருக்கும்போது அவங்கள பேம்பர் பண்ண வேண்டிய ஆரம்பிச்சுட்டு தொழில் தொழிலாளிகளுக்கு தொழிலதிபர்களுக்கு. ஸோ ஹெச்ஆர்ல அப்புறம் நிறைய ப்ரோக்ராம்ஸ்லாம் கொண்டு வந்தேன். H R program, even yoga classes கூட இருக்கு. நீங்க நிறைய கம்பெனிஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ மேனுஃபேக்சரிங்ல எந்த அளவுக்கு அதெல்லாம் மாறி இருக்குன்னு எனக்கு இன்னும் தெரியல, பார்த்துருக்கேன். பட் இந்த அளவுக்கு ஒரு ஓப்பன் அப் அந்த அளவுக்கு you know ஒரு அக்ரெசிவா பண்றது இல்லை அவங்க.